அன்பு Dream Chennai நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது குன்றத்தூர் செம்பரம்பாக்கம் ஏரி கால்வாய். ஏரி நிரம்பியதால் 4000 கனஅடிக்கும் மேலாக தண்ணீர் திறப்பதாக தமிழக அரசு நேற்று பொதுமக்களுக்கு அறிவிப்பாக தெரியப்படுத்தியது. அதன் பேரில் நேற்று இரவு திறக்கப்பட்ட தண்ணீர் இன்று வரை ஆர்ப்பரித்து ஓடிக்கொண்டிருக்கிறது. நீர் செல்லும் பாதைகளில் பொதுமக்கள் ஆக்கிரமிப்பால் வீடுகளில் நீர் சுழன்று மிகவும் அவதிக்குள்ளாகிறார்கள் பொதுமக்கள். இதுதான் குன்றத்தூர் மேம்பாலம். மேம்பாலம் இல்லாத போதெல்லாம் ஒரு மாதத்திற்கும் மேலாக இங்குள்ள பொதுமக்கள் குன்றத்தூர் பேருந்து நிலையத்திற்கு செல்ல இயலாமல் பல மைல் தூரம் சுற்றி வந்திருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாகும். நேயர்களே, நீங்கள் தான் எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள் எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு அந்த பக்கம் இந்த பக்கம். பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தரைப்பாலம் இருக்கிறதுனால மக்கள் வந்து போக முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறாங்க. இந்த மேம்பாலம் கட்டிய பிறகு பொதுமக்கள் நிம்மதியாக எவ்வளோ மழை பெய்தாலும் இந்த மேம்பாலம் வழியாக ஊருக்கு செல்வதற்கான ஏதுவாக அமைந்துள்ளது. இருப்பினும் பாலத்தை கடந்து செல்ல பல ஓடைகள் வழியாக சாலையில் நடுவே தண்ணி ஓடிக்கொண்டு உள்ளது. பொதுமக்கள் ரொம்ப, அதாவது ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போகிறதுக்காக, வேலை வாய்ப்புகள் போகிறதுக்காக ஒரே ஐடியா காலையில் 8 மணிக்கு இன்றைக்கி நடந்தது அந்த விஷயம். நான் டோட்டலாக வீடியோ எடுத்தேன் நான். அந்த நேரத்தில் ஊர் காவல்துறையும் இல்லை, போக்குவரத்து காவல்துறையும் இல்லை, பொதுமக்கள் தான் ரொம்ப சிரமத்துக்கு வந்து ஸ்கூலுக்கு போகிறவங்க அவங்க இவங்க பாருங்கள், வண்டிக்குள்ளே தண்ணி போயிட்டு அவர் எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு பாருங்கள். ஸ்டார்ட் பண்ண முடியல அவரால். இதுதான் வந்து போன தடவை மழை பெய்யும்போது தான் கிட்டத்தட்ட 10,000 20,000 கனஅடிக்கு மேலே வந்து திறந்து விட்டதுனால தான் உங்களுக்கு சென்னை ஃபுல்லாக வந்து தண்ணி வந்து பொதுமக்கள் வந்து நிறைய பேர் வந்து அடித்து செத்து போயிட்டாங்க. நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதன் பேர் வழியாக தான் தமிழக அரசு வந்து சரி படிப்படியாக நம்ம திறந்து விடுவோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி தண்ணி திறந்துட்டுருக்கிறதுனால தான் ஃபுல்லாக தண்ணி போயிட்டுருக்கு. இருந்தாலும் திருப்பி மழை வந்துச்சுன்னா ஏரி நிரம்பிருச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும் அப்படின்ட்டு படிப்படியாக திறந்து விட்டுட்ருக்காங்க. எனிவே நேயர்களே, இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது போன்ற காட்சிகள் நீங்கள் வீடியோ எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. கண்டிப்பாக அதை நாம் வந்து சேனலில் போட்டு ஒளிபரப்புவோம் என்று தெரியப்படுத்தி கொண்டு, இதை பாருங்கள் வாத்து கூட்டம். இன்றைக்கி சண்டே இல்லையா, சாட்டர்டே சண்டேன்றதுனால இங்கே வாத்துக்கறி வாங்குறதுக்கு நிறைய பொதுமக்கள் வருவாங்க அப்படின்ட்டு வாத்து மேய்ப்பவர்கள் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. குன்றத்தூர் கால்வாய் ஏரி கரையில் வந்து அவங்க வாத்துக்களை மேய்ச்சிட்டு இருந்தாங்க. ஸோ வாத்துக்களுக்கு தான் இது ஏதுவாக இருக்கும் தண்ணீர் ஆகப்பட்டது. எனிவே நேயர்களே, ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.